ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா, தேனி மாவட்டம் பிசிப்பட்டியில் இருக்க ஒரு வீடு தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடு பார்த்தீங்க அப்படின்னா வந்து மேற்கு பார்த்த ஃப்ளாட், வடக்கு பார்த்த வாசலை வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. தெற்கு மேற்கு பார்த்த கார்னர் ஃப்ளாட்டை வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. கீழே ஒரு வீடு இருக்குது, மேலே ஒரு வீடு இருக்குது. வீட்டோட அமைப்பு பார்த்தோம் அப்படின்னா ஒரு கார் பார்க்கிங் இருக்குது. கீழே ஒரு hall, 2 bedroom with attached bathroom, modern kitchen இருக்குது, டைனிங் ஹால் இருக்குது, பூஜா ரூம் இருக்குது. மேலே பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு ஹால், ஒரு கிச்சன், 3 பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குது, பூஜா ரூம் இருக்குது, டைனிங் ஹால் இருக்குது. ஸோ இந்த வீட்டுக்கு பேக் சைடு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு ஆஃபீஸ் வந்து ரெண்ட்டுக்கு விடுற மாதிரியான கடையும் இருக்குது. ஸோ அதுவும் நீங்கள் வந்து ரெண்ட்டுக்கு வந்து விட்டுக்கலாம். பாத வசதி பார்த்தீங்க அப்படின்னா 23 அடி பாத வசதியும் 40 அடி பாத வசதியும் பண்ணி கொடுத்துருக்காங்க. Bore water facilities இருக்குது. ஸோ இந்த வீட்டோட ரேட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,40,00,000. இங்கே நியர்பைலலாம் பார்த்தீங்க அப்படின்னா சென்ட் வந்து 10 லட்சம் வரையும் போயிட்டுருக்கு. நல்ல வீடுங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா பேசிக்கலாம். ஸோ ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த வீடை பற்றின டீட்டெயில் தெரியணும் அப்படின்னா S. திருவரங்கன் 7373797936 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். ஸோ ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.